அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் எழுபத்து இரண்டு. அவை அறிதல். குறட்பா எழுநூற்று பன்னிரண்டு. அவையினர் தன்மை அறிந்து பேச வேண்டும். பேசுபொருள் பற்றிய அறிவுடன் சொல் வன்மையும் கொண்டு உரைக்க வேண்டும். இடம் அறிந்தும் கேட்போர் நடையறிந்தும் பேசுதல் நலம் பயக்கும். அவையினருக்கு அயர்ச்சி உண்டாகாமல் நல்லவற்றை பேசுக என்றுரைக்கின்றது அவை அறிதலின் இரண்டாம் குறட்பா. இடை தெரிந்து நன்குணர்ந்து சொல்லுக சொல்லின் நடை தெரிந்த நன்மையவர். சொற்பொருள். இடை கேட்டதற்கண் விருப்பமுடைமையை அவையின் நிலையை தெரிந்து அறிந்து நன்கு நன்றாக குற்றமற உணர்ந்து தெரிந்து சொல்லுக சொல்லுவாராக சொல்லின் சொல்லினது நடை தெரிந்த நடைமுறை பொருள் ஆய்ந்த நன்மையவர் நலம் சொல்லுபவர். கருப்பொருள். அவையின் நிலை அறிந்து நன்றாய் உணர்ந்து சொல்லுக பேச்சு நடையினை தெரிந்த நன்மை உடையார். சொல்லின் நடை அறிந்தவர் குற்றங்கள் தடைப்படுத்தாதவாறு நன்றாக உணர்ந்து விளங்கச் சொல்லுக. சொற்களின் நடையை நன்குணர்ந்த மதிநலமுடையோர் இடத்தை நன்கறிந்து பொருளை நன்குணர்ந்து பேசுக. சொற்களின் நடையை நன்கு அறிந்தவர்கள் சபையோரின் மனநிலையையும் காலத்தையும் உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு பேச வேண்டும். கேட்க விருப்பமுடைய அவையறிதல் நன்மை பயக்கும். அவையில் பேசுவோர் கேட்பவர் தொடர்ந்து பேச்சினில் ஈடுபாடு காட்டுகின்றாரா என்பதை உறுதி செய்து கொள்வது சிறப்பு. பேச்சினில் எந்தெந்த இடங்களில் கேட்போருக்கு ஐயம் எழக்கூடும் என்பதனை பேச்சாளர் உணர்ந்திருத்தல் வேண்டும். கூட்டத்தினர் மனநிலையை அவ்வப்போது உணர்ந்து அதற்கேற்ப சொல்நடையை மாற்றி மேற்செல்ல வேண்டும். இதையே இடை தெரிந்து என்றுரைக்கின்றது குறள். என்ன பேசப் போகிறோம் என்பதை நன்குணர்ந்து இடத்திற்கு ஏற்ப பேசும் சொற்களஞ்சியம் பெருக்கிக் கொண்டு வழுவின்றி நயமாய் பேசுவதற்கு மொழி பயிற்சி உதவும். பேச்சின் நோக்கம் அறிந்து நடை தெரிந்து கேட்போரை கவரும் வகையில் பேசுவது பேச்சாளர்தம் அழகாம். சொற்களின் ஒழுங்கினை ஆராய்ந்து அறிந்து உரையை விருப்பத்துடன் ஏற்றுக்கொள்கின்றனரா என்று இடையிடை அறிந்து கொள்ளுதல் வேண்டும். இடை தெரிந்து நன்குணர்ந்து சொல்லுக சொல்லின் நடை தெரிந்த நன்மையவர்.
வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.